கல்விக் குரல் 2025 தமிழ்நாட்டில் தொடக்க கல்வி மாற்றத்திற்கான கருத்தரங்கம். தமிழ்நாட்டில் ஆரம்ப கல்வியை மாற்றுவதில் கவனம் செலுத்தும் மதி அறக்கட்டளையின் வருடாந்திர கருத்தரங்கான கல்விக் குரல் 2025 ஜூன் 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் டாக்டர் பி. சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்கள் தொடங்கி வைத்தார். சென்னை ரெசிடென்சி டவர்ஸில் நடைபெற்ற 2 நாள் நிகழ்வை MIDS மற்றும் CEGIS தொழில்நுட்ப கூட்டாளர்களாக ஆதரிக்கின்றன. 6 முதல் 9 வகுப்புகளுக்கான எண்ணும் எழுத்தும் மற்றும் புதிதாக தொடங்கப்பட்ட திறன் இயக்கம் ஆகியவற்றின் வெற்றியை டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தினார். மேலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான மாநில அளவிலான தொழில் வழிகாட்டுதல் முயற்சியையும் அவர் வலியுறுத்தினார். மதி அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி மெர்லியா சவுகத், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள் போன்ற பங்குதாரர்களை கேட்பதன் மூலம் உண்மையான சீர்திருத்தம் தொடங்குகிறது என்று கூறினார். CEGIS கல்வித்துறையின் தலைவர் ராம்நாத் சங்கரன் அடிப்படை கற்றலை வலுப்படுத்த ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டினார். இந்த கருத்தரங்கில் டாக்டர் சாந்தா சின்ஹா, சுஹேல் பீதானி மற்றும் பிரேமா ரங்காச்சாரி போன்ற 35க்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் உள்ளனர். துவக்க உரையில் பேராசிரியர் ரேகா சர்மா சென் மற்றும் ரங்கநாத் கிருஷ்ணா ஆகியோர் மாணவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு வகுப்பறை மட்டத்தில் ஆதரவு அளிக்க வேண்டிய அவசியம் குறித்து பேசினர்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னோட பேர் மெர்லியா ஷௌகத். நான் மதி ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டர் சிஇஓ. மதி ஃபவுண்டேஷன் ஒரு தொண்டு நிறுவனம். நம்ம கல்வி எஜுகேஷன் செக்டரில் பணியாற்றி வருகிறோம். முக்கியமாக அடிப்படை கல்வி, ஃபவுண்டேஷனல் எஜுகேஷன்ன்றது தான் எங்களோட மெயின் ஏரியா ஆஃப் இன்டர்வென்ஷன். இந்த கல்விக்குரல் என்றது 2 day annual symposium. So every year ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம வந்து இந்த ஆனுவல் சிம்போசியம் நடத்தி கொண்டு வருகிறோம். இது எதுக்குன்னா, நிறைய விஷயம் வந்து கம்யூனிட்டியில், ஸ்கூல்ஸில் நிறைய இனோவேஷன் நடந்து கொண்டு இருக்கிறது, நடக்க வேண்டியதும் இன்னும் நிறைய இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ஐடியாஸ் நம்ம வந்து ஒரு ஃபோரம்ல கொண்டு வந்து எல்லாரும் கூடி சேர்ந்து பேசி இன்னும் என்ன பண்ணலாம், இன்னும் பள்ளிகளை மேம்படுத்த என்னென்ன பண்ணலாம்னு சொல்லி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பட் இந்தியா முழுவதும் நிறைய பேர், ஆல்மோஸ்ட் 40 பீப்புள், 40 பேர் வந்திருக்காங்க. அவங்கவுங்க ஐடியாஸ், அவங்கவுங்க ஸ்டேட்ல என்னென்ன புதுவிதமான இனோவேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, முக்கியமாக அடிப்படை கல்விக்காக. ஸோ அவங்களுக்கு ஒரு குரல் கொடுக்கறதுக்கு தான் கல்வி குரல். ஸோ இந்த குரல், கல்வி குரல், ஏன் நம்ம கல்வி குரல் சொல்றோம்னா, ஏன்னா இந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து We want to hear everybody's voice. ஆசிரியர் குரல், குழந்தைகளின் குரல், அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் குரல் அண்ட் பேரண்ட்ஸ், பெற்றோர்கள், அவங்களும் வந்து அவங்களுக்கும் பேனல் கொடுத்து அவங்களையும் அவங்களுக்கு குழந்தைகளுக்காக என்னென்ன அவங்களோட ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கு, கனவுகள் இருக்கு, அதெல்லாம் வந்து அவங்க வந்து ஷேர் பண்றதுக்கு, பகிர்ந்து கொள்றதுக்கு தான் இந்த பேனல், இந்த கல்வி குரல். அண்ட் இது லாஸ்ட் இயர் ஒன் டேயா பண்ணோம், இந்த இயர் 2 டேஸாக பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய இந்தியாவில் வந்து நிறைய விஷயம் இப்படி நடக்குது. தமிழ்நாடுலேயும் வந்து நிறைய தொண்டு நிறுவனங்கள் வந்து சேர்ந்து, கை சேர்ந்து இதை வந்து நடத்திட்டு வராங்க. இதுக்கெல்லாம் ஒரு குரல் கொடுக்கறதுக்காக தான் கல்வி குரல். அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 400, we've got about 400 registrations. We were expecting only about 150, but 400 registrations, and நீங்களே பார்ப்பீங்க, the halls are full. So இது என்னன்னா நிறைய பேர் தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. கல்வி ஒரு எஜுகேஷன் செக்டரில் என்னென்ன நடக்குது, என்னென்ன புது ஐடியாஸ் கொண்டு வராங்க, எப்படி நம்ம வந்து நெக்ஸ்ட் 10 இயர்ஸ், இப்போ வந்து நிறைய ப்ரீவியஸ் 10 இயர்ஸ் வந்து பள்ளியே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போது கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளி இருக்குது, கவர்மெண்ட் பள்ளி இருக்குது. ஆனால் அந்த பள்ளியில், அதாவது அரசு பள்ளியில் குவாலிட்டி எஜுகேஷன் எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் அதுதான் ஃபோக்கஸாக இருக்கணும். அண்ட் அதுதான் மதியோட ஃபோக்கஸ், அதுதான் கல்வி குரலோட ஃபோக்கஸ். ஸோ அடிப்படை கல்வி ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து 3 இயர்ஸ்லேருந்தே வந்து அவங்க ப்ரீ ஸ்கூலுன்னு சொல்லுவாங்க. ஸோ ப்ரீ ஸ்கூல், நம்ம அரசு சிஸ்டம்ல ப்ரீ ஸ்கூல் வந்து ஆங்கன்வாடி, பால்வாடின்னு சொல்லுவாங்க. ஸோ 3 வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சு ஒரு 8 வருஷம், அந்த 5 இயர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு குழந்தைக்கு. அந்த 5 இயர்ஸ்ல நீங்கள் அந்த 5 வருடங்களில் நீங்கள் அவங்களுக்கு எவ்வளோ சொல்லி கொடுக்குறீங்களோ அவ்வளோ அவங்க அப்சர்வ் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு அந்த திறமை உண்டு. ஸோ அந்த 5 வருஷம் நம்ம வந்து வீணாக்கக்கூடாது. அந்த 5 வருஷத்துல எவ்வளோ குவாலிட்டியாக நம்ம எஜுகேஷன் கொண்டு போகிறோமோ அவ்வளோ நான் அவுட்கம் தெரியும், இம்பேக்ட் வரும்னு சொல்லி நம்ம அதுக்கு தான் ஃபோக்கஸ் கொண்டு வரோம். தமிழக அரசு வந்து எண்ணும் எழுத்தும்னு சொல்லி ஒரு 5 இயர் ப்ரோக்ராம் நடத்திட்டு வராங்க. எஸ்பெஷலி கோவிடுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் பள்ளிக்கு திரும்பும்போது ஆன்லைன் படிச்சிருந்தாங்க. பட் அப்போ கூட நிறைய குறைகள் இருந்துச்சு, நிறைய லேர்னிங் கேப்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த கேப்ஸை குறைக்கிறதுக்காக எண்ணும் எழுத்தும்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சு ஒரு 5 இயர் ப்ரோக்ராமை நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த ப்ரோக்ராமோட நம்ம பார்ட்னர்ஷிப்போட நடத்தி கொண்டு வருகிறோம். So teacher training, teacher coaching, நிறைய டீச்சிங் லேர்னிங் மெட்டீரியல்ஸ் டிசைன் பண்ணி கொடுக்கறது, அதெல்லாம் வந்து மதி அண்ட் கவர்மெண்ட் வந்து சேர்ந்து கொலாபரேட்டிவாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.